நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவரங்க கலம்பகத்தில் மறம் என்ற பகுதியில் இடம்பெற்றுள்ள பாடலுக்கான விளக்கத்தினை மட்டும் இந்த பகுதியில் நாம் காண்போம். இதான் அந்த பாடல். இனி இந்த பாடலுக்கான விளக்கத்தினை காண்போம். மன்னன் ஒருவன் வேடர் பெண்ணை விரும்பி அவளை மணம் முடிக்க வேண்டி தூதன் ஒருவனை வேடர்களிடம் அனுப்புகின்றான். அப்போது அந்த வேடர்கள் தூதனை நோக்கி, தூதனே, செல்லரித்த ஓலை எப்படி செல்லாதோ அதுபோல நீ வந்த காரியமும் வெல்லாது. பெரிய பெரிய வரங்களை தரக்கூடிய திருமாலின் மீது பக்தி கொண்ட வீர வேடர்கள் நாங்கள். இப்படிப்பட்ட எங்களிடம் பெண் கேட்டு வந்த மன்னர்கள் அனைவரும் தோற்றோடி போயுள்ளனர். அந்த மன்னர்கள் எல்லாம் பட்ட துன்பங்களை நீ எங்கள் வீட்டினை பார்த்தால் தெரிந்து கொள்வாய். எங்கள் வீட்டிற்கு வைக்கப்பட்டுள்ள படல், அதாவது கதவு, எங்களிடம் பெண் கேட்டு வந்து தோற்றோடிய மன்னர்களின் வெண்கொற்ற குடைகளே ஆகும். நாங்கள் தினை அரிசியை அளப்பதற்காக பயன்படுத்துகின்ற மரக்கால் படி போன்ற அளவை கருவிகள் எல்லாம் எங்களிடம் தோற்றோடிய மன்னர்கள் கொண்டு வந்த பெரிய பெரிய கிரீடங்களே ஆகும். எங்கள் குடிசை வீட்டின் மீது வேயப்பட்டுள்ள கற்றைகள் எல்லாம் எங்களிடம் மோதி தோற்றோடிய மன்னர்களின் வெண் சாமரங்களே ஆகும். அது மட்டுமல்லாது எங்கள் வீட்டிற்கு பாதுகாப்புக்காக போடப்பட்டுள்ள வேலிகள் எல்லாம் எங்களிடம் தோற்றோடிய மன்னர்களின் வில், வாள், வேல் போன்ற ஆயுதங்களே ஆகும் என்பதை கூறி, உங்கள் மன்னனும் பெண் கேட்டு வந்தால் மற்ற மன்னர்களுக்கு என்ன நடந்ததோ அதுவே அவனுக்கும் நேரும் என்பதை உணர்த்துவதாக இந்த பாடல் அமைந்து நிற்கின்றது. வீரம் செறிந்த இந்த பாடலினை மாணவர்கள் தேர்வில் சிறப்பாக எழுதி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.